ஃபேமிலி, இங்கே நம்ம இந்த வீடியோ எதுக்கு ஆகுதுன்னா, நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, முகம் எப்படி உங்களுக்கு க்ளோவாக ஸ்கின்னியாக ஆயிலி ஸ்கின்னாக இல்லாமல் இது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, சீரம் போட்ட மாதிரி இருக்குன்றீங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்து டிப்ஸ் என்ன நல்லா சொல்கிறதுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து கலராக வரத்துக்கு நாங்கள் என்னென்னலாம் போடுறோம் முகத்துக்கு அப்படின்றதுக்கு உங்களுக்கு காமிக்கிறோம் வாங்க. ஃபஸ்ட்டு பால், அதுக்கப்புறம் கடலை மாவு இது, அப்புறம் நல்லா பழுத்த தக்காளி, அப்புறம் காட்டன் துணி. பால் வச்சு ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காட்டன் துணி எடுத்து துடைக்கணும். இப்போ பால் வந்து ஃபஸ்ட்டு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் காட்டன் துணி எடுத்து துடைச்சிக்கலாம். பால் தான், வேறு எதுவும் இல்லை. இந்த பால் வந்து நீங்கள் போடும்போது உங்கள் ஸ்கின் வந்து நல்லா பளிச்சுன்ட்டு அந்த ஒரு இது தரும். அதுவும் இல்லாமல் பால் வந்து க்ளோவாக இருக்கும் முகத்தை, நல்லா ஒரு சாஃப்டாக அந்த மாதிரி. இது வந்து நீங்கள் வந்து எங்கேனாச்சும் வெளில போனால் கூட இந்த நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து இதை இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் எடுத்துரும். இப்போ வந்து நான் முகத்தை கூட கழுவல, அதுக்கு முன்னாடி தான் இது போடுறேன். போட்டு நான் துடைக்கும் போது உங்களுக்கு அந்த அழுக்கு எதுவுமே இருக்காது. அதுதாங்க போட்டு நல்லா இது மசாஜ் பண்ணியாச்சு. இப்போ வந்து துடைக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த காட்டன் துணியில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். அதுதான் ஃபுல்லாக துடைச்சாச்சு. இங்கே பாருங்கள், அழுக்கு எல்லாமே வந்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லணும். க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே அழுக்கு எல்லாம் வந்துச்சு. இப்போ நான் அடுத்தது போடுறேன். கடலை மாவும் தக்காளியும் நான் போட போகிறேன். நல்லா தக்காளியை வந்து நல்லா பிழிஞ்சுக்கணும், பழுத்த தக்காளி எடுத்துக்கணும். நல்லா பிழிஞ்சு அந்த சாறை வந்து நல்லா இது அப்ளை பண்ணணும் முகத்துக்கு. அதுதான் கைஸ், தக்காளி வந்து பிழிஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிடலாம். தக்காளி பிழிஞ்சாச்சு. தக்காளி நல்லா சாரோட செமையாக இருக்குது.
இதை நீங்கள் எங்கேனாச்சும் வெளில போயிட்டு வந்தப்போ நீங்கள் போடும்போது உங்களுக்கு இதுவும் நல்லா க்ளோ கொடுக்கும். நீங்கள் வெளில போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி கச கசன்னு இருக்க மாதிரி இருக்கும். வெளில போயிட்டு வந்து இந்த மாதிரி அழுக்கு இருக்கிறது, அழுக்கு எப்படியும் ஆகும், டஸ்ட்டுலாம் படும். அதனால வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்தால் இந்த மாதிரி பண்ணி முகத்துக்கு போட்டால் அந்த இதெல்லாம் போயிடும், அழுக்கெல்லாம். இப்போ வந்து இதை ஊற வச்சாச்சு, முகத்துக்கும் அப்ளை பண்ணியாச்சு நல்லா. இப்போ 10 நிமிஷத்துக்கு நான் அப்படியே விட போகிறேன். 10-15 நிமிஷத்துக்கு அப்படியே முகத்தை வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் காய விடுங்க. நல்லா தேய்ச்சிட்டு இருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மசாஜ் கொடுக்கணும் இதை போட்டு. அதுக்குள்ளே 10 நிமிஷம் ஆகிடும், அப்படியே துவைச்சிடலாம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நான் போய் முகத்தை கழுவிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் முகம் வந்து எப்படி இருக்குன்ட்டு. வாங்க கழுவ போகலாம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், முகத்தை கழுவிட்டு வந்தாச்சு. முகம் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா ஒரு மாதிரி ப்ரைட்டாக இருக்கிற மாதிரி. அதுதான் கழுவிட்டு வந்தாச்சு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், துவச்சாச்சு. இப்போ நீங்கள் முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், க்ளோவிங்காக இருக்கும். இந்த மாதிரி கலர் ஆகணும்னு உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம் வீட்லேயே. நான் வீட்டில் இருக்கிறது தான் ட்ரை பண்ணியிருக்கேன். தயிர், மஞ்சள், பால் இதெல்லாம் தான், அப்புறம் தக்காளி, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நாங்கள் இந்த மாதிரி இது வெளில எதுவும் வாங்கி போட மாட்டோம். இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறது இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது. வெளிலையும் யூஸ் பண்ண மாட்டோம் எதுவும் வாங்கி. வீட்டில் இருக்கிறதே இயற்கையாக என்ன இருக்கோ அது போட்டாலே நம்ம முகம் கலராகும். உங்களுக்கும் இந்த மாதிரி அழகாகணும்னு ஆசை இருந்ததுன்னா வீட்டில் இருக்கிறது வந்து நான் யூஸ் பண்ணதில் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இதை நீங்கள் போட்டிங்கன்னா நீங்களும் கலர் ஆகலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Ragalai kudumbam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் கீர்த்தியின் அழகு குறிப்பு வீடியோ வந்து உங்களுக்கு தினமும் வரும். Bye friends.